ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படியாய் தெரிந்து கொண்டாராம்? தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கொஞ்சம் தியானித்து பார்க்கும்போது நமக்கு சொந்தமானவைகளை நம்முடைய இஷ்டத்திற்கேற்றவாறு பயன்படுத்த முடியும். சொந்தம் அல்லாததை நாம் பயன்படுத்த முடியாது. அப்ப ஆண்டவர் நம்மை அவருக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டபடியினால் நிச்சயம் உங்களை பயன்படுத்த போகிறார். உங்களுக்கு உரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம்.